அடிநாயேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே. முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவாலடியேன் மூர்க்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை கலைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
வீட்டோட கூட எடுத்துடலாம். ம் படம் எடுத்துமா.
அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளாராக்கை இது பொறுத்தே எய்தேன் கண்டாயம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு என்னை கண்டார் வெருளாவண்ணோ மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்கலைந்த அமுதே அருமாமணி முத்தே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாம் கொள் வேண்டாதொன்று வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயற்கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால் பாவி ஏற்கோ உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை யான் எனதென்று அரிதுமின்றி அறிதலே. அறவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவானினையா அளவு இல்லா மாலா இன்ப கடலே கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தலழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்கி சோதி இனிதான் துணியாயே. துணியாதுருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே என்று தேய்கின்றேன். அடியா அணியாரடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருளிதி என்று தனியாதொல்லை வந்தருளி தளிர் பொற்பாதம் தாராயே. தாராருளுண்டு இன்றியே தந்தாய் என்று உன் தமரரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனோம் அயலார் போல அயர்வேனோம். சீரார் அருளால் சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகாம் பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் நோக்கி மானோர் பங்கா வந்திப்பார் மதுரை கனியே மனநேகா நானோர் தோலா சுரை ஒத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தேன் உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கென்று கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் உனிப்பார் சிரிப்பார் களிப்பாராம் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோம். ஊடி ஊடி உடையாரோடு கலந்து உள்ளுருகி பெருகி நிற்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தேன்.
நகர்ந்து உட்காருங்க, உட்காருங்க. அது.
ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தேன். ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தேன்.